வணக்கம். தேனியில் மழைப்பொழிவு குறைந்து பனிப்பொழிவு அதிகரித்துள்ளது. வங்கக்கடலில் ஏற்படும் காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களால் தேனியில் மழைப்பொழிவு குறைந்து பனிப்பொழிவு அதிகரித்துள்ளது. பகலில் வெயில் இருந்தாலும் இரவில் நிலவும் கடுமையான பனியால் முதியவர்கள், சிறுவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். காய்ச்சல் போன்ற நோய்களும் ஏற்படுகின்றன. வெயிலிலும் பனிப்பொழிவு விழுகின்றது. குமுளி மலைச்சாலை மற்றும் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இரவு நேரங்களில் பனிமூட்டம் அதிகமாக காணப்படுவதால் வாகனங்கள் மெதுவாக செல்ல வேண்டியுள்ளது. இதனால் பயணிகளுக்கு சிரமம் ஏற்படுகின்றது. தேனியில் குளிர்காலத்தின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் பனிப்பொழிவு காரணமாக தண்ணீரை தொட்டாலே ஐஸ் கட்டியை தொடுவது போன்ற உணர்வுள்ளது. இதனால் சராசரி வாழ்க்கை நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. நிலவன் டிவி செய்திகளுக்காக தேனி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் தனலட்சுமி.